செய் நன்றி.
தனிப்பட கதைக்கு மட்டுமா
எந்நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு குறள்.
நேற்று வந்து மினிஸ்டர் வந்ததாகவும் மினிஸ்டர் இது நல்ல டிரான்ஸ்லேஷன் பாட்டு
அப்ப செய் நன்றி என்பது எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான கடமை என்று வந்துவிட்டது. ஆனால் அடுத்து வருகிற அதிகாரத்தின் முதலாவது குறள் சொல்லுகிறது, தகுதி என ஒன்று நன்றே பகுதியான் பால்பட்டு ஒழுகப்பரின். அந்த அதிகாரம் நடுவு நிலைமை.
நடுவில்
நடுவுநிலைமை அதிகாரத்திலே என்ன சொல்லுகிறார் என்றால், செய்தி செய் நன்றியை சொல்லியாச்சு, தயவு செய்து நீங்கள் சமூகத்துக்கு தலைமை தாங்கிறதுக்கோ நீதிபதியாகவோ அதிபராகவோ அரசனாகவோ அமைச்சராகவோ வந்தால் தயவு செய்து செய் நன்றியை வெளியில கழட்டி வச்சு கொண்டு உள்ளுக்கு வாருங்க. கோயிலுக்கு போய் செருப்பை கட்டி வச்சு உள்ளுக்கு போற மாதிரி நீங்கள் நிர்வாக பதவியில இருக்கும் பொழுது செய் நன்றி கடைபிடிக்க கூடாது.
ஓ அந்த யூனியன் உனக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன். நீ டேரெக்டாக வந்துட்டேன் அங்கே ஹெல்ப் பண்ணதுக்கு செல்வம் இங்கே பார்க்குறேன்.
செய் நன்றி எங்கே கடைபிடிக்க கூடாது? எங்கே கடைபிடிக்க வேணும்? வீட்டில் கடைபிடிக்கலாம், குடும்பத்துக்குள்ள சொந்தக்காரங்களுக்குள்ள அதை நீங்கள் செய்து கொள்ளுங்க.
இந்த பிரச்சனை இது இப்போ நான் சின்ன இந்த பிள்ளைங்க
செய் நன்றி சமூக கடமைக்கு பணியாற்ற வந்தால் கலட்டி விட்டு விட்டு வர வேண்டும்.
அங்கே ஹெல்ப் பண்ண அதுக்கு அப்போ அதை அதை தான் கதைக்கு கொடுக்குறேன்.
தகுதி என ஒன்று நன்றே. தகுதி என்பது நடுவுள்ளமை. அது பகுதியான் பார்ப்பட்டு இவர்கள் நண்பர்கள், இவர்கள் எதிரிகள், இவர்கள் நடுநிலையாளர்கள் என்ற எந்த பாகுபாடும் இல்லாமல் நீதி வழங்கக்கூடிய தகுதியோடு நீங்கள் இருக்க வேண்டும். இருக்க முடியுமோ? அப்பதான் நீங்கள் நீதி வழங்கலாம். அப்ப செய்நன்றியை விட நடுவில்லைமை உயர்ந்தது. இது வள்ளுவருடைய அதிகார அமைப்பிலே அவரே சொல்லுகிறார், பரிமேலழகர் சொல்லுகிறார், இப்படியான செய்நன்றியை விட நடுநிலைமை உயர்ந்தது அதிகார அமைப்பு முறையிலே வைக்கப்பட்டிருக்கிறது.
ஓ வந்துட்டேன் வந்துட்டேன்.
இதை இதை கம்பனுடைய ஒரு ஒரு பாத்திரத்தோடு ஒரு நிமிஷம் கூட எடுத்துக் கொள்ளுகிறேன். கும்பகர்ணனும் விபீஷணனும் உரையாடுகிற இடத்திலே என்ன, அண்ணனுக்காக நான் சாக வேண்டும், அண்ணனுக்காக நீர் போல வாழ்வெனக்கு நெடுகினால் வளர்த்து போர்க்கோலம் செய்து விட்டார், துயில் உடுக்கப் போகின்றேன் என்று போகின்றான் கும்பகர்ணன். அதே கும்பகர்ணன் சொல்லுகின்றான், எனக்கு இது, ஆனால் நீ நடுவுநிலைமைக்கு போய்விட்டவன். மலரின் மேல் இருந்த வள்ளல் வலுவிலா வரத்தினால் உலவிலா தருமம் பூண்டாய், உலகு உளது அனையும் உள்ளாய், நீ தலைவன், நீ உலகுக்கெல்லாம் உனக்கது தக்கது. ஏன் நீ நடுவுநிலையாளனாக மாறிவிட்டாய், நீ வேறே போய்விட்டாய், நான் அண்ணனுக்காக சாகிறேன். இப்ப குடும்பத்துக்காக வாழுகிறவனுக்கு செய் நன்றி, சமூகத்துக்கு வாழுகிறவனுக்கு நடுவு நிலைமை என்ற ஒரு தத்துவத்தை வரிசை கிரமப்படி வள்ளுவர் சொல்லியிருக்கிறார்.
எனவே திருக்குறளை நாங்கள் தனிக்குறளாக வாசிப்பது அல்ல, அதிகார வெப்ப உரையாக வாசிக்க வேண்டும் என்று கூறி இந்த ஐந்து விடயங்களையும் சுருக்கமாக சொன்னேன். ஒன்று, மூலபாடத்திலே அது இல்லறத்தை சார்ந்த நூல் என்பது, ஒரு சான்றோன் உருவாக்கியது என்பது, கடைசியாக அதனுடைய இது ஆட்சி முறையிலே பேணப்பட்டு வந்தது என்பது. பொருள் கொள்ளும் பொழுது அதிகார வெப்ப உரையிலே நீங்கள் பொருள் கொள்ள வேண்டும் என்ற கருத்தையும் கூறி திரு திருக்குறளை பற்றிய கடந்த முப்பது நாற்பது ஆண்டு ஆராய்ச்சிக்காக புரிதலை பற்றி சுருக்கமாக முன்வைத்தேன். அமைதியாக கேட்டுக்கொண்டதற்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன்.
அழகு அழகு, கேட்பதற்கு கேட்பதற்கு அதிகம் அதிகம் என்று சொல்லுவார்கள். திருக்குறள் பற்றிய புரிதலில் தனி கவனத்துக்குரிய பல செய்திகளை, முக்கியமாக திருக்குறள் எங்கள் இல்லற வாழ்க்கைக்கு அதிகமான நல்ல விடயங்களை கூறியிருக்கிறது என்று அழுத்தமாக கூறினீர். நன்றி ஐயா. அடுத்ததாக டாக்டர் கீதாஞ்சலி பிகட், திருக்குறளும் மருத்துவமும் ஒப்பீட்டாய்வு. இவர் ஜெர்மனியில் இருந்து வருகிற வந்திருக்கின்றார். இளமையிலேயே பல சாதனைகள் செய்தவர் என்று சொல்லுகிறார்கள். அதே நேரத்தில் மருத்துவமும் அறிவியலும் சார்ந்த விடயங்களை எங்களுக்கு பேசப் போகிறார். பாருங்கள் அம்மா.
டைம் டைம் கை மழை.
முத்தமிழுக்கும் உங்கள் அனைவருக்கும் எனது முதல் மரியாதை. டொரண்டோ தமிழ்கழகம், ஆசியவியல் நிறுவனம், ஈகை அறக்கட்டளை ஆகிய அமைப்புகளின் கூட்டாண்மையுடன் டொரண்டோ பல்கலைக்கழகத்தின் ஆதரவுடன் நடைபெறும் இந்த திருக்குறள் மகாநாட்டுக்கு வருகை தந்திருக்கும் அனைத்து அறிஞர் பெருமக்களுக்கும் தமிழ் நண்பர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை முதல் கண் தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்வளவு தமிழ் அறிஞர்கள், தமிழில் பாண்டித்யம் பெற்ற ஆளுமைகள் உட்கார்ந்திருக்கின்ற இந்த சபையிலே தமிழில் அவ்வளவாக பாண்டித்யம் பெறாத என்னுடைய பேச்சில் குறைகள் இருப்பின் தயவு செய்து மன்னிக்கும்படி உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நான் ஜெர்மனியில் மைன்ஸ் என்னும் இடத்தில் உள்ள யோஹானஸ்பர்க் குட்டன்பெர்க் என்னும் பல்கலைக்கழகத்தின் மருத்துவ பீடத்தில் சிரேஷ்ட விஞ்ஞானியாக கடமையாற்றுகிறேன். ஐரோப்பாவில் இடம்பெற்ற திருவள்ளுவர் மாநாட்டில் கலந்து கொள்ளும் சந்தர்ப்பம் எனக்கு கிடைத்தது. அப்பொழுது அந்த மாநாட்டின் பொறுப்பாளர் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க தற்போதைய நவீன மருத்துவ ஆராய்ச்சிகளையும் திருக்குறளையும் தொடர்புபடுத்தி ஒரு கட்டுரை தயாரிக்கும் முயற்சியில் நான் திருக்குறளை மிகவும் ஆர்வமாக படித்தேன். ஐயோ, நான் மிகவும் ஆச்சரியப்பட்டு போனேன். தற்போதைய விஞ்ஞான ஆராய்ச்சி முடிவுகள் எவ்வளவு தூரம் திருக்குறளுடன் ஒருங்கிணைந்து போகிறது என்பதில் நான் மிகவும் வியந்துதான் போனேன். நான் குடல் சம்பந்தப்பட்ட வியாதிகள், அதற்கான காரணங்கள் என்பவற்றை பற்றிய ஆராய்ச்சியில் ஈடுபட்டிருக்கிறேன். அதனாலே வள்ளுவரின் குறள்களை படிக்கையில் அதுவும் முக்கியமாக மருந்து என்னும் அதிகாரத்தில் உள்ள பத்து குறள்களில் ஆறு குறள்கள் உணவை பற்றியதாகவே இருந்தது. இதை நாங்கள் நேற்றும் கேட்டிருந்தோம். திரு பாலசுப்ரமணியம் அவர்கள் சொல்லியிருந்தார்கள். எடுத்துக்காட்டாக எடுத்துக்காட்டாக மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது ஊற்றி உணின். அதாவது மருந்து என்பது உடம்புக்கு தேவையே, உணவுதான் மருந்து என்று இங்கு குறிப்பிடப்படுகிறது. காலம் அறிந்து தேவை அறிந்து உண்பதுவே ஆரோக்கியமானது என்பதையே அடுத்தடுத்து வரும் குறள்களும் சுட்டிக்காட்டுகின்றன. அற்றால் அற்றால் அளவறிந்து உண்க அஃதுடம்பு பெற்றான் நெடி துய்க்கும் ஆறு. அதாவது செரித்தால் செரிமானம் பார்த்து உண்க, அதுவே உடல் பெற்றவன் நீண்ட நாள் வாழும் நெறியாகும். அடுத்து வரும் குறளிலும் அற்றது அறிந்து கடைபிடித்து மாறல்ல துய்க்க து துவர பசித்து, அதாவது முன்பு உண்ட உணவு செரி செரிமானம் அடைந்த பிறகு அறிந்து மாறுபாடு இல்லாத உணவை பசித்த பிறகே உண்ண வேண்டும். சரி, இந்த கூற்றுக்களை எல்லாம் இந்த கூற்றுக்களை இப்பொழுது இந்த கூற்றுக்களை எல்லாம் என்ன விதமாக மருத்துவ விஞ்ஞானத்துடன், இந்த நவீன விஞ்ஞானத்துடன் தொடர்பு படுத்தலாம் என்பதை பற்றி இப்பொழுது பார்த்து கொள்ளலாமா? ஏறத்தாழ இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னரேயே மருத்துவத்தின் தந்தை என அழைக்கப்படும் ஹிப்போக்ராட்டிஸ் என்பவரும் இதையே சொல்கிறார். அதாவது எல்லா நோய்களும் குடலில் தொடங்குகின்றன என்றும், தொடர்ந்து பதினாறாம் நூற்றாண்டில் வாழ்ந்த மருத்துவ பேரறிஞரான பரசெல்சியஸ் என்பவர் கூற்றுப்படி மரணம் உடலில் அமர்ந்திருக்கிறது. சீனர்களின் பழமொழி ஒன்று சொல்லுகின்றது, குடல் என்பது வாழ்க்கைக்கான நுழைவாயில் என்று. இந்த கூற்றுக்களை எல்லாம் உறுதி செய்யும் தற்போதைய மருத்துவ ஆராய்ச்சியின் சில முடிவுகளை நாம் இப்போது பார்க்கலாம். இது எங்களுடைய முடிவுகளை நான் தொகுத்து வழங்குகிறேன். இந்த குடல் பரப்பு, எங்களுடைய சிறுகுடல் பெருங்குடலை எடுத்து பார்ப்போமான இருந்தால் இதனுடைய பரப்பளவானது மற்ற உடல் உறுப்புகளை விட அதிகமான பரப்பளவை, அதாவது கிட்டத்தட்ட முன்னூறு சதுர மீட்டர்களை கொண்டதாக அமைந்துள்ளது. இது ஒரு டேபிள் டென்னிஸ், அதாவது மேசைப்பந்தாட்ட மைதானத்தின் அளவுடன் அவ்வளவு பெரிதாக இருக்கும். தவிர இந்த பரப்பிலே உடலில் உள்ள நம்முடைய உடலில் உள்ள எண்பது விதமான இம்யூன் செல்ஸ், அதாவது நோய் எதிர்ப்பு செல் கலங்கள் அந்த இடத்திலே மிகவும் செறிந்துள்ளன. அதாவது உடம்பில் உள்ள அத்தனை இடத்தையும் பார்க்கும் பொழுது குடலில் தான் எண்பது வகையான நோய் எதிர்ப்பு சக்தி கலங்கள் இருக்கின்றன.
எனக்கு ஒரு கப் எடுத்தாரீங்களா?
இது தவிர அதிக அளவிலான நரம்பு கலங்களும் செறிந்து காணப்படுகிறது. உங்களுக்கு தெரியுமா, அந்த மகிழ்ச்சி ஹோமோன் என்று சொல்லக்கூடிய செரட்டோனின், நாங்கள் இதுவரை காலம் நினைத்திருந்தோம் செரட்டோனின் மூளையில் சுரக்கப்படுகிறது என்று. இல்லை, தொண்ணூறு விதமான செரட்டோனினின் அளவு எங்களுடைய குடலில் தான் சுரக்கப்படுகிறது. இது இந்த செரட்டோனின் வந்து எங்களுடைய சந்தோஷம் மற்றும் பல இது உதவியாக இருக்கிறது. இதை விட மிக முக்கியமான செய்தி என்னவென்றால், கோடானு கோடி நுண்ணுயிர்கள், அதாவது பாக்டீரியா, வைரஸ், பங்கஸ் போன்ற எல்லாமே அவற்றின் அளவு கிட்டத்தட்ட முன்னூ முப்பதிலிருந்து ஐம்பது ட்ரில்லியன்ஸாக இருக்கும். அவற்றின் அளவு வந்து எங்களுடைய குடலிலே செறிந்திருக்கின்றது. அதாவது மைக்ரோபயோம் என்று சொல்லுவோம். இந்த பாக்டீரியாக்கள் வந்து குடலிலே, அதுவும் பெருங்குடலிலே அதிக அளவில் செறிந்துள்ளது. இவை ஆயிரத்துக்கும் மேற்பட்ட விதமான விதவிதமான பாக்டீரியாக்களை கொண்டுள்ளன. இந்த நுண்ணுயிர்களின் பரப்பளவு, அந்த பரம்பரை அலகு, அதாவது ஜீன்ஸ் சொல்லுவோம், எங்களுடைய ஜீன்ஸின் அளவு, மனிதனுடைய ஜீன்ஸின் எண்ணிக்கை கிட்டத்தட்ட இருபதனாயிரம் அளவில் இருக்கிறது. ஆனால் இந்த நுண்ணுயிர்கள், எங்களின் வயிற்றில் இருக்கின்ற நுண்ணுயிர்களின் அளவானது ஜீன்ஸ் ரெண்டு மில்லியன் அளவுக்கு இருக்கிறது. அதாவது நாங்கள் சொல்ல போனால் தொண்ணூற்றொன்பது சதவீதத்துக்கு மேலான பரம்பரை அலகுகள் எம்மது உடம்பில் நுண்ணுயிர்களாலானதாகவே இருக்கும். அடுத்து இந்த மைக்ரோப்ஸ் வந்து குடலில் மட்டுமல்ல, எங்களுடைய எல்லா அவயவங்கள், எல்லா உறுப்புகளிலையும் இருக்கின்றது. அதாவது தோலிலும் மற்றும் இன்னும் பல ஈவன் பிரெயின், மூளையிலும் மற்றும் சிறுநீரகம் இப்படியான இடங்களிலும் கூட நவீன ஆராய்ச்சிகள் கண்டுபிடித்திருக்கின்றன எங்களுடைய பாக்டீரியாக்கள் காணப்படுகின்றன. இதை விட இது இந்த பாக்டீரியாக்கள் ஒவ்வொரு தனி மனிதருக்கும் வெவ்வேறான அளவுகளில் விதத்தில், அதாவது வெவ்வேறு அளவுகளிலும் விதங்களிலும் இருப்பதனால ஒவ்வொரு மனிதரும் ஒரு ஃபிங்கர் பிரிண்ட், அவர் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஃபிங்கர் பிரிண்ட் இந்த பாக்டீரியாக்களால் கொடுக்கப்படுகிறதுன்னு சொல்லலாம். இந்த நுண்ணுயிர்களை பற்றி இந்த நுண்ணுயிர்களை எப்படி படிக்கலாம்? கிட்டத்தட்ட இருபது வருடங்களுக்கு முன்னர் இவை இந்த நுண்ணுயிர்களை பற்றிய அறிவு எங்களுக்கு அவ்வளவாக இருக்கவில்லை.
என்றால் இது வந்து எங்களால் வெளியில் எடுத்து கல்டிவேட் பண்ண முடியாது. இப்போ உள்ள நவீன தொழில்நுட்ப முறையின் மூலம் இந்த நுண்ணுயிர்களை படிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதனாலே இதன் மூலமே இந்த நுண்ணுயிர்களின் அமைப்பு, அவர்களின் வகைகள், அவர்களுடைய தன்மை, அளவு, அவர்களுடைய செயல்முறை போன்ற எல்லாத்தையும் அறியக்கூடியதாக இருக்கின்றது. இதனாலே நாங்கள் இன்று உள்ள அறிவியல் சொல்லுகிறது, எங்களுடைய உடலில் உள்ள அனைத்து செயற்பாடுகளும் இந்த நுண்ணுயிர்களாலேயே அமைக்கப்படுகிறது. ஆம், இந்த நுண்ணுயிர்கள் உடலில் உள்ள உணவை செரிமானத்துக்கு மட்டுமன்றி எங்களுடைய நடத்தை, எங்களுடைய உணர்வுகள், ஆசைகள், இன்னும் நோய் எதிர்ப்பு கலங்களின் செயற்பாட்டையும் மற்றும் பல செயற்பாடுகளையும் தீர்மானிக்கின்றன. சரி, இந்த நுண்ணுயிர்கள் எங்கிருந்து வருகின்றன என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? நாம் பிறக்கும் பொழுது ஸ்டெரில், கூடுதல் ஸ்டெரிலாகத்தான் பிறக்கிறோம். ஆனால் பிறந்த முறை, அதாவது இயற்கையான பிறப்பு அல்லது சிசேரியன் போன்ற முறையினாலே விதவிதமான பாக்டீரியாக்கள் தாயின் வை தாயிடத்திலிருந்து கொடுக்கப்படுகிறது அல்லது தோல் மூலமாக கொடுக்கப்படுகிறது. அடுத்ததாக உங்களுக்கு தெரியுமா, தாய்ப்பாலிலே, உதாரணத்துக்கு தாய்ப்பாலிலே லாக்டோபேசிலஸ் என்ற பாக்டீரியாக்கள் இருக்கின்றன. இந்த பாக்டீரியாவோடு சேர்த்து ஒலிகோசக்கரைட்ஸ் என்கின்ற உணவு பொருளும் தாயின் பாலா மூலம் குழந்தைக்கு கொடுக்கப்படுகிறது. இந்த ஒலிகோசக்கரைட்ஸை குழந்தையால் செரிமானம் பண்ண முடியாது. இது எதற்காக கொடுக்கப்படுகிறது? அந்த பாக்டீரியாக்கள் வாழ்றதுக்காக கொடுக்கப்படுகிறது. இந்த கூறுகள் எல்லாம் குழந்தையின் உடலில் விதைக்கப்பட்டு அதுக்கப்புறமாக குழந்தையின் நோய் எதிர்ப்பு கலங்களை இந்த வருங்கால குழந்தையை பயிற்றுவித்து பயிற்றுவிப்பதற்கு இந்த பாக்டீரியாக்கள் உதவுகின்றன. ஏறத்தாழ மூன்று வயதிலே ஏறத்தாழ மூன்று வயதிலே எங்களுடைய பாக்டீரியாக்களின் பாப்புலேஷன் வயிற்றிலே சரியாக வளர்ந்துவிடும். சரி, இந்த நுண்ணுயிர்களின் அளவின் அவற்றின் அமைப்பை, அவற்றின் செயற்பாடுகளை தீர்மானிப்பது எது என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? உணவுதான். இவற்றின் முக்கிய பங்கு வகிப்பது நமது உணவு முறையே ஆகும். இந்த விதமான உணவை எந்த நேரத்தில் எவ்வளவு எப்படியாக உண்ணுகின்றோம் என்பதிலிருந்து இந்த நுண்ணுயிர்களின் செயற்பாடு.
அமைகின்றது. இவற்றின் அளவிலோ இந்த நுண்ணுயிர்களின் அளவின் சமநிலையிலோ வேறுபாடு ஏற்படும் பொழுது அல்லது மாறுபாடு ஏற்படும் பொழுது இதுவே பலவிதமான நோய்களுக்கான மு-, முக்கிய காரணியாக இருக்கிறது. உதாரணமாக இன்றைய காலகட்டத்தில் உள்ள பலவிதமான நோய்கள், கொலைட்டிஸ், டயபெட்டிஸ், கேன்சர் போன்ற நோய்களுக்கான முக்கிய காரணியாக மைக்ரோபயோம் டிஸ்பேலன்ஸ் என்று நாங்கள் சொல்லி இந்த சமநிலை கோளாறு, இந்த பாக்டீரியாக்களின் சமநிலை கோளாறே ஒரு முக்கிய காரணமாக அமைந்துள்ளது. இது தவிர டாக்டர் சொக்கலிங்கம் ஐயா நேற்று சொன்னது போல ஆரோக்கியத்துக்கு மூன்று உ, அதாவது உணவு தவிர உடற்பயிற்சி, உளநிலை போன்ற காரணங்களும் இந்த நுண்ணுயிர்களின் எண்ணிக்கையை அவற்றின் தன்மையை மாற்றக்கூடியதாக உள்ளன. ஸோ இங்கு நான் சில ஆராய்ச்சி முடிவுகளை பட்டியலிட்டிருக்கிறேன். இது உணவு, ஆரோக்கியம் மற்றும் நுண்ணுயிர்களின் தொடர்பினை காட்டும் சில கண்டுபிடிப்புகளை பட்டியலிட்டு உள்ளேன். இவற்றையெல்லாம் உன்னிப்பாக கவனிக்கும் பொழுது ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன் வள்ளுவர் கூறிய மருந்து என்னும் அதிகாரத்தின் குறள்களின் பொருளை எவ்வாறு இன்றைய நவீன விஞ்ஞானம் உறுதி செய்கின்றது என்று நீங்கள் பார்க்கலாம். அதாவது மருந்தென வேண்டாவாம், மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு என்ற இந்த குறளில், உம், உணவின் முக்கியத்துவத்தை சொல்கிறது. இந்த குறள் மட்டுமல்ல, இன்னும் ஆறு குறள்கள் இப்படியான, உம், முக்கியத்துவத்தை கூறுகிறது. இது இன்றைய நவீன விஞ்ஞானம் எவ்வளவு எப்படியாக வள்ளுவரின் கூற்றை உறுதி செய்கிறது என்பதை உணர வைக்கிறது என்று நான் நினைக்கிறேன் என்று கூறிக்கொண்டு இதுவரை நேரமும் இந்த உரையை செவிமடுத்த உங்களுக்கும் எனக்கு இந்த சந்தர்ப்பத்தை அளித்த விழா அமைப்பாளர்களுக்கு நன்றி கூறி எனது உரையை முடிக்கிறேன். நன்றி.
ஆம், மருத்துவர் கீதாஞ்சலி பெக்கட் அவர்களுக்கு நன்றி. மிக அழகாக எவ்வளவு தூரம் நமது குடலிலே இருக்கின்ற விஞ்ஞானத்திலே இருக்கிற முக்கியமான நுண்ணுயிர்களை பற்றியும் நமது உடம்பில் இருக்கின்ற ஒவ்வொரு அம்சங்களினுடைய முக்கியத்துவமும் அதனோடு திருக்குறள் எவ்வாறு பொருந்தி இருக்கிறது என்பதை மிக அழகாக எடுத்து தந்தார். அடுத்தது, இவருக்கு அடுத்ததாக இன்னும் எங்களுக்கு ஆழமாய் எங்களுக்கு தேவையான விடயத்தை சொல்ல வருகிறார் மருத்துவர் ஏனா சொக்கலிங்கம் அவர்கள். இவர் இதயம் காக்கும் வள்ளுவம் என்பது உண்மையிலேயே நமது இதயத்தை நாம் காக்க வேண்டும். ஆனால் வள்ளுவர் எப்படி காக்கிறார் என்று பார்ப்போமா? வாருங்கள் ஐயா.